எல்லா பயிற்சியும் வாள் வில் வேல் எல்லா பயிற்சியும் கற்றுக்கொண்டு வந்து இழந்த நிலத்தை மீட்டெடுத்த மானமரத்தி வேலு நாச்சியார் மரபுல வந்துட்டு நீ இன்னும் இந்த தேர்தல் அற்ப தேர்தல் களத்துல ஏன்னா வேட்டு வெடிக்கிற இடத்துல நிக்க போற, ஓட்டு கேட்கிற இடத்துல நிக்கிறதுக்கு இவ்வளவு பயப்படுற? அது பயமா இருக்குனே. என்ன பயம்? அதுல இருபது பேரை தேர்வு செய்ய வேண்டியிருக்கு. அப்படி தேர்வு செஞ்சவங்க தான் இந்த பாருங்க. ஒண்ணு என் தங்கை காளியம்மாள். காளியம்மாளை நான் புதுசா அறிமுகப்படுத்த தேவையில்லை உங்களுக்கு. ஆமா, என்னுடைய குலதெய்வம் காளி தெரியுமா உங்களுக்கு? எனக்கு குலதெய்வம் வீரமா காளி. அது மாதிரி நம்ம கட்சியில ஒரு குலதெய்வம் இருக்கு, காளியம்மாள் நமக்கு. அது கஷ்ட கஷ்டங்கள் எல்லாம் அது பார்த்துக்கிறோம். அடுத்து என் தங்கை கார்த்திகா, பெரிய கெட்டிக்காரி. ஆள் உயரம் இல்லாம இருக்கலாம், அறிவு ரொம்ப உயரம், புரியுதா? அடுத்து என் மகள், என் மகள் தேன்மொழி. இந்த இன்னொரு மகள் வந்திருக்கான்னு நினைக்கிறேன். மூணு பேருமே பேராசிரியர் அவங்க, அக்கா தங்கை மூணு பேருமே. எங்க அப்பா என்கிட்ட பேசும்போது ஒரு நாள் அலைதுருவில், மகளே அப்பாவுக்கு ஒரு உதவி செய்யணும்னு. இல்லை இல்லை எனக்கு ஒரு உதவி செய்யணும். அப்பா நீங்க தான்ப்பா எனக்கு உதவி செய்யணும். என்னதை சொல்லு அப்படின்னு. எப்படி பார்த்தாலும் தேர்தலில் போட்டிட்டா வேலையை விட்டு தூக்கிடுவான். அவ தூக்க மாட்டான், அவ என் தம்பி தானே, எடுக்க மாட்டான். எடுத்துட்டா என்ன, இன்னொரு தம்பி கல்லூரி வச்சிருக்கான், அந்த கல்லூரியில இந்த கல்லூரியை ஷிஃப்ட் ஆகிக்க வேண்டியதுதான். ஏ அப்பா நான் என்னப்பா செய்யறது, போட்டிடு, எதா இருந்தாலும் பார்த்துக்கிறோம். சரிப்பா ஓகே, வந்து நிக்கிற பாருங்க. அதான் ஒண்ணுதான் என் பிள்ளைகளுக்கு சொல்லுவேன், எது ஒன்றையும் இழக்க தயாராக இல்லாதவன் பெரிதொன்றை அடைய முடியாது. வேலை போட்டோம், இதுதான் இதுதான் முதல் வேலை, இதுதான் முதல் வேலை. அந்த வேலைக்கு தன்னை அணியப்படுத்தி கொண்டு வந்து நிக்கிற என் மகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அது ஒண்ணும் இல்லை. இப்ப இப்பதான் நாம் தமிழர் இவன் என் தம்பி இருக்கான்ல ராஜேஷ், ஜல்லி ஜல்லிக்கட்டுல அவனை அறியாதவங்க இருக்க முடியாது. அவனுக்கு தனிப்பட்ட முறையில் அவன் மேல எனக்கு வருத்தம். போன தேர்தலில் நிக்க சொன்னேன், நீ இந்த இந்த யோசிச்சு சொல்றேன் யோசிச்சு சொல்றேன்னு நேரம் போயிடுச்சு, வேற ஆளை நிறுத்திட்டோம். அப்ப இந்த வாட்டி பார்த்துட்டு போகலான்னு இருந்தேன். பார்த்துட்டுலாம் போகாத, போய் நில்லுன்னு. அப்ப வழுக்கட்டாயம் உங்களுக்கு ஒரு ரெண்டு கோடி கொடுக்குறேன், அப்படியே போட்டி இருந்து நம்ம கட்சிக்கு வாங்க, நம்ம மேடைக்கு வாங்கன்னா போகாத சிங்கமா இருக்கணும். அதான் முக்கியம் இங்கே. எனக்கு பணத்தை விட என் இனம் முக்கியம், அதன் மானம் முக்கியம்னு நினைக்கிற வீரர்கள் தான் இந்த களத்துக்கு சரியா வருவான். நீங்க நாற்பது பேரை மேடையில பார்க்கும்போது அண்ணன் இந்த நாற்பது பேரை தேர்வு செய்ய என்ன பாடுபட்டிருப்பேங்கிறத எனக்கு பக்கத்திலிருந்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியும்.
இந்த பெரம்பலூருக்கு மட்டும் ஒரு பதினஞ்சு இருபது பேரை தேர்வு பண்ணி தேர்வு பண்ணி தேர்வு பண்ணி அதனால எனக்கிட்ட செந்தமிழில் வாழ்த்து வாங்கின பிள்ளைகள்லாம் நிறைய இருக்கிறான். அதில் அதிகமாக வாழ்த்து வாங்கினது துறை, அப்புறம் இந்த இருக்கிறார் இது ஹுமாயூன் அவர். எல்லாம் சமூக நீதிப்படி பிரதிநிதித்துவப்படி மீனவர்கள்னா ரெண்டு, ஒரு கிறிஸ்தவ மீனவர், ஒரு இந்து மீனவர். அகமுடையரா ரெண்டு, கல்லரா ரெண்டு, மறவரா ரெண்டு, ஒவ்வொருக்கும் பார்த்து முத்தரையரா உடையாரா பிள்ளையா எந்த சமூகத்தையும் விட்டு அதுலேயும் சில சமூகங்கள் விடுபட்டு போயிட்டுது. அதுக்கு நம்ம வருத்தம் தெரிவித்து இருபத்தி ஆறுல அந்த இருபது இருநூத்தி பத்து நாலு பாராளுமன்ற தொகுதியில் அதை சரி பண்ணோம். இது இவ்வளவுதான் இருக்கு. என்னை வந்து மருத்துவர்களை சந்திக்கும் போது எங்க ஐயா பழனிவேலு எனக்கு தெரியும், ஜெம் மருத்துவமனையினுடைய நிறுவனர், என் தம்பி செந்தில், ரெண்டு பேரும் அண்ணா நீங்க கடுமையா உழைக்கிறீங்க, ஐயா என் மேல ரொம்ப அன்பா இருப்பாங்க, அன்னைக்கு நீங்க நல்ல ஓய்வு எடுத்துக்கணும், நல்ல ஓய்வு எடுத்துக்கணும் அப்படின்னாரு. சிரிச்சேன், என்னங்க என்ன அது எனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் பத்தலை, எதையாவது ஒரு இதை அந்த ஏதோ இந்த சிஸ்டம்லாம் மாத்திரமா இருக்காம மாற்றி நாற்பத்தெட்டு மணி நேரம் ஒரு நாளைக்கு ஆக்குனீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நேரம் சரியா இருக்கும்னா அவர் சிரிக்கிறார். ஏன் சிரிக்கிறேன்? இதைத்தான் நானும் சொல்லாமல் இருக்கேன், எனக்கும் பத்தலை அப்படின்னு. ஏன்னா அவர் அறுவை சிகிச்சை நிபுணர், எனக்கு நிறைய நோயாளிகள் காத்திருக்காங்க, ஒரு நாளைக்கு இவ்வளவுதான் பண்ண முடியுது, பாவம் என்ன செய்யறது, நாற்பத்தெட்டு மணி நேரம் ஒரு நாளைக்குன்றதா நம்ம நிறைய வேலை செய்யலாம், அவ்வளோ உழைச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால மிக தகுதி வாய்ந்த பிள்ளைகளை தேர்வு செஞ்சு நாற்பது பேரையும் நம்ம நிறுத்துறோம். இவங்களையாவது இப்போ சொல்லி நிறுத்துறோம், மற்றவங்கள போய் வேலையை செய்யுங்கன்னு அறிவிச்சு வேலை நடக்குது நடக்குது. விரைவில் விரைவில் சென்னையில் ஒரு பெரிய கூட்டத்தை போட்டு நாற்பது பேரையும் ஒரே மேடையில் ஏற்றி அறிவிச்சு அடுத்த நாள்ல இருந்து பரப்புரையை நம்ம தொடங்குவோம். அதுக்குள்ள சின்னம் என்னன்னு இன்னும் ஒரு நாலஞ்சு நாள்ல உறுதி உறுதி செஞ்சிருவோம். அது வரைக்கும் விவசாயி தான் நம்ம சின்னம்.